வணக்கம், நான் டாக்டர் உமா, எஸ்ஜி ஹாஸ்பிட்டல், கரூர். நான் வந்து இங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா கரூர்ல இன்ஃபர்டிலிட்டி, மெட்டர்னிட்டி, ஐவிஎஃப் மூணும் பார்த்துட்டு இருக்கேன்.
வணக்கம் டாக்டர், நான் வாழ்வியல் முன்னூத்தி உங்கள் நண்பன். இன்றைய வீடியோவில் பெண்களிடம் மிகவும் பொதுவாக காணப்படும் ஒரு பிரச்சனை PCOD, PCOS. பிசிஓடியை பற்றி தெளிவான விளக்கங்களை எஸ்ஜி மருத்துவமனை குழந்தையின்மைக்கான சிறப்பு மருத்துவர் டாக்டர் உமா அவர்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துவார். PCOD என்றால் என்ன? இது PCOSல இருந்து எப்படி வேறுபடும்? இது எப்படி ஒரு நோயா? இது எவ்வளவு பொதுவானது?
பிசிஓடியோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னா அது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல என்னன்னா ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் ஹார்மோன்ஸ் இருக்கு. அது வந்து அந்த ரேஷியோ மாறி இருக்கும். த்ரீ is to one ரேஷியோல இருக்கிறது மாறி even sometimes one is to three வரைக்கும் வரும். இதுதான் பிசிஓடின்னு சொல்றோம். இது வந்து இப்ப ஹஸ் பிகம் வெரி காமன். ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வரைக்கும் யங் கேர்ள்ஸுக்கு PCOD இருக்கு. ஸோ PCOD PCOS எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்னா, பிசிஓடிங்கிறது ஒரு டிஸார்டர் தான். It's a mild form. பிசிஓஎஸ்னா அது சிண்ட்ரோம், பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் சொல்றோம். இது வந்து it is a metabolic disorder, it is a more severe form.
Doctor, பிசிஓடிக்கு காரணம் என்ன? இது மரபணு காரணமா அல்லது வாழ்க்கை முறை காரணமா அல்லது உடல் எடை அதிகரிப்பால் வருமா?
நல்ல கொஸ்டின். காரணம் என்ன அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் சொல்லுவோம். Hormonal imbalance, insulin resistance and lifestyle. So இது மூணு ரீசனா இருக்கும். பிசிஓஸ்க்கும் ஜெனடிக் ப்ரீடிஸ்போசிஷன் இருக்குதான். And then coming to weight, என்ன சொல்றாங்க, PCOS வந்து வெயிட் ஜாஸ்தி உள்ளவங்களுக்கு வர்சன் ஆகும். ஸோ கண்டிப்பா வெயிட் வந்து is a factor.
Doctor, பெண்களுக்கு PCOD இருக்கும்போது என்ன மாதிரியான சிம்டம்ஸ் கவனிக்கணும்? எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் தெரியுமா?
இல்ல இல்ல மெயினா ஃபர்ஸ்ட் மெயின் வந்து பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர் கிட்ட வர்றது Periods இர்ரெகுலரா வருது, Periods தள்ளி தள்ளி வருது. மெஜாரிட்டி ஆஃப் the time ஒலிகோமெனோரியான்னு சொல்லுவோம். Periods தள்ளி தள்ளி வரும். நெக்ஸ்ட் வந்து ஹேர் லாஸ் இருக்கும். அடுத்தது வந்து male type of hair distribution இருக்கும், அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்கும். தென் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மேரேஜ் ஆயிட்டு கன்சீவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. தென் Weight Gain இருக்கும் அவங்களுக்கு. இன்டென்சிட்டி ஆஃப் சிம்டம்ஸ் பேஷண்ட்க்கு பேஷண்ட்டுக்கு வேறுபடும்.
டாக்டர், PCOD கர்ப்பத்திற்கு பிரச்சனை ஏற்படுத்துமா? நீண்ட காலத்துக்கு விட்டுவிட்டா என்ன ஹெல்த் ரிஸ்க் வரலாம்?
பிசிஓடில மெயின் ப்ராப்ளம் ஃபர்டிலிட்டி இஷ்யூ தான். இதுல வந்து ஓவுலேஷன் நடக்காது. ஆக்சுவலி சொல்லப்போனா it is easily correctable also. Fertility ப்ராப்ளத்துக்கு விட பிசிஓ ப்ராப்ளம்க்கு we have a good treatment. ப்ராப்பரா அதை பேஷண்ட் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஈஸியா கன்சீவ் ஆயிடலாம். அப்புறம் என்னன்னா லாங் டேர்மா பிசிஓ இருக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா patient can develop diabetes, hypertension, hypercholesterolemia and then even some endometrial issues வரலாம்.
டாக்டர், PCOD கண்டுபிடிக்க எந்த டெஸ்ட் செய்யப்படுகிறது?
பிசிஓ செட் ஆஃப் ஹார்மோன் பார்ப்போம். எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், இ டூ அதெல்லாம் பார்ப்போம். அண்ட் அகெயின் அல்ட்ராசவுண்ட்ல ஒரு necklace pattern of egg distribution இருக்கும்.
ஓவேரியன் வால்யூம் அதிகமா இருக்கும். So ultrasound, hormone analysis, fasting insulin இதெல்லாம் வந்து பிசிஓ கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட்.
Doctor, பிசிஓடிக்கு மருந்து சிகிச்சை எப்படி இருக்கும்?
ஸோ பிசிஓ பேஷண்ட்டு எந்த ஸ்டேஜ்ல வராங்கங்கிறது பொறுத்து மருந்து சிகிச்சை மாறும். சப்போஸ் மேரேஜ் ஆறதுக்கு முன்னாடி வராங்க அப்படின்னா அவங்களோட ப்ராப்ளம் என்னவா இருக்கும்னா, Periods தள்ளி தள்ளி வருதுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மெயினாக பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் சொல்லுவோம். அப்புறம் மெட்ஃபார்மினும் கொடுப்போம். ஸோ பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் வந்து கொடுக்கும்போது ஓரளவுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து will be under control, அதனால இதை கொடுக்குறோம். சப்போஸ் மேரேஜ் ஆனவங்க பிசிஓ ப்ராப்ளம் அப்படின்னு வராங்கன்னா அவங்களோட மெயின் இஷ்யூ என்னன்னா ஃபர்டிலிட்டியா தான் இருக்கும். மேரேஜ் ஆனவங்களோட கன்சர்ன் வந்து குழந்தை வேணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஓவுலேஷன் இண்டக்ஷன் ட்ரக்ஸ் கொடுப்போம்.
டாக்டர், வாழ்க்கை முறை மாற்றம், அதாவது டயட், எக்ஸசைஸ் எவ்வளவு முக்கியம்? எடை குறைப்பு பயனுள்ளதா? Periods ரெகுலராக என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் மெத்தட் இருக்கணும் doctor?
First gold standard treatment criteria அப்படின்னா வெயிட் ரிடக்ஷன் தான். Weight reduction by diet and exercise, life style modification தான். அதை தான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்றோம். ஸோ டயட் வந்து அப்ராப்ரியேட்டாக எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிட்டு ப்ரோட்டீனும் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் ஜாஸ்தி எடுத்துக்கணும். And exercise by walking and muscle strengthening exercise பண்ணணும். So weight reduction is very important for treatment of P C O. ஏன் அப்படின்னா வெயிட் ரிடக்ஷன் பண்ணும்போது எக்கோட குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு பேஷண்ட் பிசிஓட வராங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட வெயிட்ல at least ten percent of the வெயிட்டை குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வெயிட் ரெடியூசிங் டெண்டன்சி வந்துடணும். Then only we have to start ovulation induction, அதாவது எக் ஃபார்மேஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டை அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்றது பெட்டரா இருக்கும்.
டாக்டர், PCOD உள்ள பெண்கள் பின்பற்ற வேண்டிய டயட் ஏதாவது இருக்கா? தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
ஆமா, diet plays the main role in P C O treatment. So மெயினா வந்து அவங்க கார்ப்ஸை கம்மி பண்ணிடணும். கார்ப்ஸ்ல மெயினா அதுவும் refined sugars, bakery items, sweets, எல்லா எங்கெங்கெல்லாம் இனிப்பு போட்டுக்கிறாங்களோ அத்தனையும் அவங்க ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது. டீப்லி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்ல ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும். ப்ரோட்டீன்ஸ் குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்புறமும் நம்ம சீரியல்ஸா எடுக்காம மில்லட்ஸா எடுத்துக்கலாம். நம்ம ரைஸ் டக்குன்னு அவாய்ட் பண்ணோம்னா கஷ்டமா இருக்கு அப்படின்னா ரைஸ் மாதிரி இருக்கிற கம்பு, ராகி, சோளம் அந்த மாதிரி மில்லட்ஸ் எடுக்கும்போது millets have more of fibre along with carbohydrate. So நமக்கு வந்து டக்குன்னு கார்போஹைட்ரேட்டை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணால் ஒரு ஏக்கம் வரும். அதை வந்து மில்லட்ஸ் எடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
டாக்டர், PCOD பேஷண்ட்ஸ்க்கு உடற்பயிற்சியில எந்த வகை உதவியா இருக்கும்?
ஸோ கார்டியாக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ எந்த எக்ஸசைஸ் நம்ம பண்றோமோ அந்த எக்ஸசைஸ்னால நம்ம ஹார்ட் ரேட் அதிகமாகணும். லைக் வாக்கிங், ரன்னிங், ஜாகிங் அந்த மாதிரி கார்டியாக் எக்ஸசைஸ் பண்ணும்போது வெயிட் ரிடக்ஷன் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். அண்ட் நம்ம என்ன சொல்லுவோம், வெறும் கார்டியாக் மட்டும் இல்லாம மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணும்போதும் அகெயின் மசில் பில்டப் ஆகும், கேலரி பேர்ன் ஆகும், வெயிட் ரெடியூஸ் ஆகும். Muscle strengthening and cardiac exercise பண்றது நல்லது.
Doctor, P C O D anxiety, mood swing, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமா?
ஆமாங்க, யாருமே ரொம்ப குண்டா இருக்காங்க, ஒரு டிசீஸ் இருக்குன்னா கண்டிப்பா ஒரு ஆன்சைட்டி இருக்கும், மூட் ஸ்விங்ஸும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு yoga, muscle strengthening exercise, meditation இதெல்லாம் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபைண்டிங் இருக்கு, when you do exercise endorphins எல்லாம் செக்ரேட் ஆகுது. இந்த என்டார்பின்ஸ் ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ். ஸோ இது பண்ணும்போது not only weight reduces, அவங்களோட மூட்ஸும் கொஞ்சம் நல்லா இருக்கும். They will be in good moods.
Doctor, P C O D பற்றி பொதுவாக இருக்கும் மித்ஸ் என்னென்ன? பெண்கள் தவிர்க்க வேண்டிய காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்ன டாக்டர்?
So P C O D டேஞ்சரஸ்ன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, அப்படி கிடையவே கிடையாது. P C O D is easily treatable. You have to understand the problem and accordingly diet, exercise, நம்மள ஒரு டிசிப்ளினா கொண்டு போகணும் அப்படின்னாலே அந்த PCOD கரெக்ட் ஆயிடும். PCOD உள்ள பேஷண்ட்ஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிரெக்னென்ட் ஆறாங்க அப்படின்னா பிரெக்னன்சி ஆனதுக்கு அப்புறம் டெலிவரி ஆயிட்டு கியூர் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி கிடையாது. பிரெக்னன்சி டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் அகெயின் பிசிஓ கண்டினியூ ஆகும் unless until we take steps to reduce the P C O by diet and exercise. அப்புறம் it is not dangerous.
Doctor, பிசிஓடியை முழுமையாக குணப்படுத்த முடியுமா? மீண்டும் வராமல் இருக்க என்ன செய்யலாம்?
பிசிஓடியை கண்டிப்பா முழுமையா கண்ட்ரோல் பண்ணலாம். அது நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கன்சிஸ்டண்டா இருக்கோங்கிறது தான். ஸோ அதுல நம்ம வெயிட் ரிடக்ஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் important. And all exercises like cardiac muscle strengthening and even they tell abdomen shrinking exercise. நம்ம வந்து ஹிப் வர்சஸ் வேஸ்ட் ரேஷியோ அப்படின்வோம். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கணும். வேஸ்ட் ரேஷியோ கம்மி பண்றோம், வேஸ்ட்டை ஷ்ரிங்க் பண்றோம்னாலே பிசிஓ கரெக்ட் ஆயிடும். I think PCOS பத்தின ஒரு ஓவரால் ஐடியா கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் உங்களுக்கெல்லாம் பர்சனலா இன்னும் வேற சில டவுட்ஸ் இருக்கலாம். உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண நான் ரெடியா இருக்கேன். நீங்க எனி எஸ்ஜி ஹாஸ்பிட்டல் எப்ப வேணாலும் வரலாம். ஸ்ட்ரிப்ல உள்ள ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு you can meet me at any time.